2024 ஜூன் ஜூலையில் நடந்த டிப்ளமா இன் எலிமெண்ட்ரி எஜுகேஷன் எக்ஸாமுக்கான மார்க் ஷீட் இஷ்யூ பண்ணுறதை பற்றி இப்போ ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. First year and second year ரெண்டுத்துக்குமே வந்திருக்குது. டீச்சர் ட்ரைனிங் ஸ்டூடெண்ட் வந்திருக்குது. ப்ரைவேட்டாக எழுதுனவங்க அவங்களுக்கும் அந்த மார்க் ஷீட் இஷ்யூ பண்ணுறதை பற்றி அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. இதுதான் அந்த அனௌன்ஸ்மெண்ட்டு. இதில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். தொடக்க கல்வி ஆசிரியர் பட்டய தேர்வு ஜூன் ஜூலை 2024 மதிப்பெண் சான்றிதழ்கள் விநியோகம், அதை பற்றி சொல்லியிருக்காங்க. ஜூன் ஜூலை 2024இல் நடைபெற்ற முதலாம் ஆண்டு மற்றும் இரண்டாம் ஆண்டு தொடக்க கல்வி ஆசிரியர் பட்டய தேர்வு எழுதிய பயிற்சி மாணவர்கள் மற்றும் தனித் தேர்வர்களுக்கு மதிப்பெண், அதாவது பட்டய சான்றிதழ்கள் 30/12/2024 திங்கட்கிழமை முதல் விநியோகிக்கப்படும். பயிற்சி மாணவர்கள் தாங்கள் பயின்ற நிறுவனத்திலும், தனித்தேர்வர்கள் சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆசிரியர் கல்வி மற்றும் பயிற்சி நிறுவனத்திலும் மதிப்பெண் சான்றிதழ்களை பெற்றுக்கொள்ளலாம். இதுதான் அந்த அனௌன்ஸ்மெண்ட்டு. அடுத்த வீடியோவில் டெட் எக்ஸாம் 2024 அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வரும். அதை பற்றி போடுறேன்.